அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. போன பதிவில் நம்ம இறைவன் இருக்கின்றானா இல்லையா அப்படின்னு பார்த்தோம். இறைவன் இருக்கின்றான். இறைவன் இருக்கின்றான் என்றால் இறைவன் ஒருவனா அல்லது பல கடவுள்கள் உள்ளனவா என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம் இன்ஷா Allah. வாருங்கள். மதத்தின் பெயரால் பிரச்சனைகள் எதற்காக? இத்தனை மதங்கள், இத்தனை வேதங்கள், இவை எப்படி தோன்றின? இதை வைத்து சண்டை சச்சரவுகள் எதற்காக என்ற சந்தேகங்களுக்கு விடை தேடவாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறைவன் முதன் முதலில் ஆதி மனிதனை படைத்து இந்த பூமியில் அனுப்பி மனித குலத்தை பெருகச் செய்கின்றான். பிறகு எப்போதெல்லாம் அநியாயம் தலை தூக்குதோ, அக்கிரமம் பெருகுதோ, அடக்குமுறை அதிகரிக்கின்றதோ, குழப்பங்கள் மலியுதோ, அப்போதெல்லாம் இறைவன் மனிதர்களிலேயே ஒருவரை இறை தூதராக தேர்ந்தெடுத்து மக்கள் மத்தியில் அனுப்பி ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் அழித்து நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்றான். அதாவது எப்போதெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ அப்போதெல்லாம் இறைவன் மனிதர்களில் ஒருவரை ஆச்சாரியாக தேர்ந்தெடுத்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவான். அப்படித்தான் ஒவ்வொரு இறை தூதரும், அதாவது ஆச்சாரியர்கள், இறை வேதத்துடன் வந்து மக்கள் மத்தியில் நீதியை நிலைநாட்டுவார்கள். அவர்கள் காலம் சென்ற பிறகு மக்கள் மீண்டும் அநியாயம் அக்கிரமம் செய்ய தொடங்குவார்கள். எப்போது இது பெருகுதோ அப்போது இறைவன் மீண்டும் இறை தூதரை அனுப்புவான். அவர்களை கொண்டு மக்களுக்கு நீதி செலுத்துவான். சில இறை தூதர்கள் இறை வேதத்துடனும் இறைவேதம் இல்லாமலும் இறை கட்டளைகளை கொண்டு வருவார்கள். இதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வேதம் பகவத்கீதையில் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில், சென்று விட்டவனும் நிகழ்பவனும் இனி வருபவனும் ஆகிய பொருள்களை நானே அறிவேன், ஆனால் என்னை எவனும் அறியான் என்று குறிப்பிடுகின்றான். அதே போன்று பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் அவன் ஆதிதேவன் பிரவாதவன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றான். அதே போன்று ஏழாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் எவர் ஒருவர் பரம்பொருளாக தாமாக உண்டாக்கி வணங்குகிறாரோ அவர் பொய்யையே வணங்குகிறார் என்றும் குறிப்பிட்டுள்ளது. அதாவது கடவுளை ஒரு பொருளாக உருவாக்கி தானாக தன் விருப்பத்திற்கேற்ப பொருளாக உருவாக்கி வணங்கக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளது. ஸ்வேதாஸ்வதார உபனிஷம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அவனுக்கு பெற்றோர் இல்லை, அவனுக்கு அதிபதியும் யாரும் இல்லை, அவனுக்கு உலகில் எந்த அதிபதியும் இல்லை, அவனை ஆள்பவர் யாரும் இல்லை, அவனுக்கு எந்த வரையறும் இல்லை, அவனே காரணி அதிபதி, அவனுக்கு இணையான எவரும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளது. உபனிஷம் நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் அவனுக்கு ஒப்பாக யாருமே இல்லை என்றும், அவனுக்கு ஒப்பாக யாருமே இல்லை, அவன் புகழும் கீர்த்தியும் மிகப்பெரியது என்றும் குறிப்பிட்டுள்ளது. உபனிஷம் நாலாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் அவனின் தோற்றத்தை நம்மால் காண இயலாது, அவனை எவரும் கண்ணால் கண்டதுமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளது.
இதுக்கு முன்பு எவரும் கண்டிராத ஒரு உருவத்தை எப்படி நம்மளால் வரைந்து அல்லது உருவாக்கி பரம்பொருளாக உருவாக்கி நாம் வணங்க முடியும் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்களிலும் குறிப்பிட்டுள்ளது. யஜூர் வேதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் மூணாவது வசனத்தில் அவனை உருவகிக்க முடியாது, அவன் தான் தோன்றி தமது வணக்க வழிபாடுகளுக்கு தகுதி உள்ளவன், உருவமற்ற அவனின் கீர்த்தி மிகப்பெரியது, உள்ள அத்தனை கோள்களின் இயக்கங்களையும் தன்னகத்தே வைத்துள்ளான்.
வானில்
யஜுர்வேதம் முப்பத்தி ஏழா முன்னூற்றி எழுபத்தி ஏழாவது பக்கம். நாற்பதாவது அதிகாரம் எண்பதாவது வசனத்தில் அவன் உருவமற்றவன், தூய்மையானவன், ஒளிமயமான உருவமற்ற காயமற்ற பாவமற்ற தூய்மையான பாவங்கள் அண்டாத ஞான வடிவானவன், அவன் நித்திய ஜீவன் என்று குறிப்பிட்டுள்ளது. நாற்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் இயற்கை பொருள்களை வணங்குவோர் இருளில் புகுவர், காற்று, நீர், நெருப்பு போன்றவற்றை வணங்குபவர்களை இறைவன் இவ்வாறு குறிப்பிடுகின்றான், அவர்கள் மேலும் இரு இருளில் முழுகுவார். எவர் படைக்கப்பட்ட பொருளை வணங்குகிறாரோ அவரும் இருளில் முழுகு மூழ்குவார். அதாவது மரம், சூரியன், சிலை போன்றவற்றை வணங்குபவர்களை நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தொன்பதாவது வசனத்தில் குறிப்பிட்டுள்ளது. அதே போன்று அதர்வண வேதத்திலும் கடவுள் மகா பெரியவன் என்று குறிப்பிட்டுள்ளது. ரிக் வேதத்திலும் அவனையன்றி யாரையும் வணங்காதீர்கள், அவன் மட்டுமே வணக்கத்துக்குரிய இறைவன் என்று எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் ஒன்றாவது வசனத்தில் குறிப்பிட்டுள்ளது. ரிக் வேதம் ஐந்தாவது வசனம் எண்பத்தொன்று புள்ளி ஒன்று படைக்கும் அவன் மிக பெரும் கீர்த்தியாளன் என்று குறிப்பிட்டுள்ளது. ரிக் வேதம் ஆறு புள்ளி நாற்பத்தஞ்சு புள்ளி பதினாறில் தனித்தவனான இணையற்ற அவனுக்கே எல்லா புகழும், கடவுள் ஒருவனே, இருவர் இல்லை, இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, சிறிதும் கூட இல்லை என்று குறிப்பிட்டுள்ளது. அதாவது மேலே குறிப்பிட்டுள்ள பகவத்கீதை, ரிக், அதர்வண, சாம வேதங்களிலும் இறைவன் ஒருவனே, அவனை தாமாக எந்த பொருளாகவும் சிலையாகவும் உண்டாக்கி வணங்கக்கூடாது என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. ஓல்டு டெஸ்ட்மெண்ட், பழைய ஏற்பாடு, தௌராத் என்று சொல்லக்கூடிய பழைய ஏற்பாட்டிலும் இறைவனை குறித்து கூறப்பட்டுள்ளது. மோசே என்கிற மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை பனி இஸ்ராயலின் பன்னெண்டு குலத்தாருக்கு பனிரெண்டு குலத்தாருக்கு இறைவன் தூதராக அனுப்பினான். அதாவது யூதர்கள் அவர்களிடம் தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபிரோன் இவர்களை அடிமைப்படுத்தினான், அவர்கள் மீது அநியாயம் செய்தான், தன்னை கடவுளாக வணங்க கூறினான், தன் கட்டளைக்கு இணங்குமாறு கட்டளையிட்டான். மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபிரோனிடம் இருந்து இவர்களை காப்பாற்றி கானான் தேசத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். ஆனால் இவர்கள் காளை கன்றை வணங்கி இறைவனுக்கு மாறு செய்தார்கள். அதே போன்று டேவிட் என்கிற தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபர் வேதத்தை இறைவன் கொடுத்தான். ரோமர்கள் இஸ்ராயேல் மக்கள் மீது அடக்குமுறை செய்த சமயத்தில் இவர்களை ரட்சிக்க மரியமுடைய குமாரர் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லக்கூடிய ஜீசஸ் பீஸ் பி அப்பானியும் அவர்களை இறை தூதராக அனுப்பினான். இஞ்சில் என்ற சொல்லக்கூடிய bible வேதத்தையும் அவர்களுக்கு கொடுத்தான். அதிலும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். இறைவன் ஒருவனே என்றார்கள். தேவன் ஒருவனே, சிலை கற்பிக்க வேண்டாம் என்றும் கூறினார்கள். அதே போன்று யோவானில் தேவனை ஒருவனும் கண்டதில்லை. மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனத்தில் பரலோகத்திற்கின்ற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யம் செல்வானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைப்பவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதாவது இயேசு கூறினார்கள். அவருக்கு பிறகு இஸ்ரவேலர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே தெய்வம் என்றும் தெய்வகுமாரர் என்றும் கூறி தவறிழைத்தார்கள். Allah என்ற அரபி சொல்லை இறைவன் என்று பொருள் மட்டுமே கொள்ள முடியும். அநியாயமும் அக்கிரமமும் நிறைந்த காலகட்டத்தில் பெண் குழந்தைகளை உயிருடன் புதைத்து விதவை மறுமணம் தடை, அடிமைகள், மது, மாது, வட்டி, கருப்பு வெள்ளை பாகுபாடு, ஏற்றத்தாழ்வு நிறைந்த காலகட்டத்தில் இறைவன் இறுதியாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகம் முழுவதற்கும் இறை தூதராக அனுப்பினான். உலகம் பொதுமறை திருக்குரான் அருளப்பட்டது. இவர்கள் நியாய தீர்ப்பை குறித்தும் நீதியை குறித்தும் எடுத்துரைத்தார்கள். மேலே குறிப்பிட்டுள்ள அநியாய அக்கிரமங்களை தடை செய்தார்கள். ஏற்றத்தாழ்வுகளை களைந்தார்கள். படைத்த இறைவன் ஒருவனே, அவன் தேவையற்றவன், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, அவனுக்கு ஒப்பாக ஒன்றுமே இல்லை என்று உரைத்தார்கள். இது பகவத்கீதை, ரிக் அதர்வண வேதங்கள், ஓல்ட் டெஸ்ட்மெண்ட், bible போன்ற அனைத்து கிரகங்களிலும் இதே வார்த்தையை இறைவன் குறிப்பிட்டுள்ளான். இவரே இறுதி தூதராகவும் முத்திரைக்கப்பட்டவராகவும் ஆவார். இவர்களை குறித்தும் அனைத்து வேதங்களிலும் முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் காணலாம் இன்ஷா Allah. வாகிர் தாவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.